அன்பரின் நேசம் பெரிதே, அதை நினைந்த மகிழ்வோம். அன்பரின் நேசம் பெரிதே, அதை நினைந்த மகிழ்வோம். உலக தோற்றம் முன்னமே உன்னத அன்பால் தெரிந்தாரே. இந்த அன்பு ஆச்சரியமே, இன்ப இகத்தில் வேறு இல்லை. அன்பரின் நேசம் பெரிதே, அதை நினைந்த மகிழ்வோம். அன்பின் அகலும் நீளமும் ஆழம் உயரும் அறிவனோ, கைவிடாமல் காக்கும் அன்பு, தூக்கி எடுத்து தேற்றும் அன்பு. அன்பரின் நேசம் பெரிதே, அதை நினைந்த மகிழ்வோம். பாவசத்தில் எடுத்தனை சாபமெல்லாம் தொலைத்தாரே. தூய ரத்தம் சிந்தி மீட்ட தூய்மையானே தேவ அன்பு. அன்பரின் நேசம் பெரிதே, அதை நினைந்த மகிழ்வோம். அன்பரின் நேசம் பெரிதே, அதை நினைந்த மகிழ்வோம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பாலைவனச்சோலை வழங்கும் தேன்துளி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைப்பது உங்கள் சகோதரி Padma, OASIS MINISTRIES INTERNATIONAL. இந்த ஊழியத்து நிமித்தம் கர்த்தர் பல்லாயிரக்கணக்கான மக்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அதற்காக தேவனுடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன். நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். இந்த காலை வேளையில் என்னுடைய காதிலே தொனித்து கொண்டிருந்த ஒரு வசனம் என்னவென்றால், கர்த்தர் நம்மை உயர்த்துவார் என்கிற ஒரு சத்தியம். எனக்குள்ளே ஒரு குதூகலம் வந்தது. நான் அல்லேலூயா என்று சொல்லி கர்த்தரை நான் ஆர்ப்பரித்தேன். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்து மனிதர்களை கூட பாருங்கள். தகப்பன் பிஇ படித்தால் மகன் எம்இ படிக்கிறான். தகப்பன் எம்பிபிஎஸ் என்றால் மகன் எம்எஸ், தகப்பன் எம்எல்ஏ என்றால் மகன் எம்பி என்றெல்லாம் ஒவ்வொரு கோணத்திலும் நாம் பார்க்கிறோம். பிள்ளைகள் உயர்ந்து கொண்டே இருப்பதை பெற்றோர்கள் பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைகிறார்கள். அப்படித்தான் பரலோக பரமபிதாவும் தன்னுடைய பிள்ளைகளை உயர்த்துவதிலே அவர் மிகவும் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். கர்த்தர் சொல்கிறார், உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன், பூமியின் உயர்ந்த ஸ்தானத்தில் நான் உன்னை ஏறி இருக்க பண்ணுவேன். ஆண்டவர் சொல்கிறார், உன் நாம உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன், என்னை நீ உயர்த்தும் பொழுது உன்னை நான் இழுத்துக் கொள்வேன் என்கிற ஆச்சரியமான வார்த்தைகள் வேதத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். சில வசனங்களை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நான்கு. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். கர்த்தருக்கு காத்திரு, அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். ஆண்டவர் உன்னை உயர்த்துவார், நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார். எப்பொழுது? கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது, அவருடைய வழிகளை கை கொள்ளும் பொழுது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க கர்த்தருடைய பிள்ளையே, தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிந்த மிகவும் முதிர்வயதான ஒரு கர்த்தருடைய தாசன் சொல்கிறார், அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல, எளியவைகள் என்று அவர் சொல்கிறார். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் மிகவும் அன்பான தேவன். தமது பிள்ளைகளுக்கு எவ்வளவுதான் சுமக்க முடியும் என்று அறிந்திருக்கிறார். சுமப்பதற்கு அரிய சுமை அவர்கள் மேல் சுமத்துவதில்லை. மட்டுமல்ல, சுமத்தாதபடி வருத்தப்பட்டு பாரசுமக்கிறவர்களே என் அண்டையிலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிற கர்த்தர் நம்மை ஆதரிக்கிறவர் மட்டுமல்ல, பராமரிக்கிறவர் மட்டுமல்ல, பாதுகாக்கிறவர் மட்டுமல்ல, நமக்கு உயர்வை கட்டளையிடுகிறதேன் என்று நான் இந்த காலை வேளையை வாசித்த போது எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. அதற்கான ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இருபத்தி ஏழு சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்தாவது வசனம் இவ்வாறு சொல்லுதை வாசிப்போம். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். தீங்கு நாளிலே கர்த்தர் நம்மை மறைத்து வைத்து, கூடார மறைவிலே ஒளித்து வைத்து நம்மை கன்மலையின் மேல் உயர்த்துவார் என்று வேதம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, சங்கீதம் மூன்று மூன்றை நான் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகம், என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர்.
Thou art the lifter of my head. நாம் தலை கவிழ்ந்து வாழ்வதில்லை, தலை நிமிர்ந்து வாழ்வோம். நம்முடைய தலைகளை உயர்த்துகிற தேவன். வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் அந்த ராஜா? ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாகிய ஆண்டவர். அதற்காக நான் தேவ நாமத்தை மயப்படுத்துவேன். கர்த்தர் நம்மை உயர்த்துகிற தேவன். நான் வேதத்திலே பல வார்த்தைகளை பார்க்க முடியும். ஊழிய பாதையிலே உற்சாகம் தந்து நம்மை உயர்த்துவார். வேலை ஸ்தலத்திலே கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் கொடுத்து உயர்த்துவார். மட்டுமல்ல, உடல் நலனை கொடுப்பார், ரட்சிப்பை கொடுப்பார். அத்தனை கொடுத்து கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அப்படிப்பட்ட நல்ல தேவனை பெற்ற ஜனம் எவ்வளவு பாக்கியம் உள்ளது. எப்பொழுது நான் சொல்ல, இந்த நல்ல தேவனை பெற்ற ஜனம் எவ்வளவு பாக்கியம் உள்ளது என்று. யோபு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். தாழ்ந்தவர்களை உயரத்தில் கர்த்தர் வைப்பார், துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துவார் என்று வேதம் சொல்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, நம்மை நாமே தாழ்த்தும் பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். மட்டுமல்ல, துக்கப்படுகிறவர்களை கர்த்தர் உயர்த்துவார் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். யோபு என்ற பக்தனுடைய வாழ்க்கையில் அநேக துன்பங்கள் வந்தது. அந்த துன்பத்திற்கு எல்லையே கிடையாது. அவன் துன்பத்தினுடைய உச்ச கட்டத்தை குறித்து அவன் சொல்கிற வசனங்களெல்லாம் நான் வேதத்திலே நான் வாசித்து பார்க்க முடியும். பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, ரெண்டாம் அதிகாரம் யோபு ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ரெண்டு பதிமூன்று. துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோட ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் ஏழு நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்திருந்தார்கள். அவனுடைய துக்கம் மகா துக்கமாக இருந்தது. அவனோடு கூட வந்து அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்தவர்கள் ஏழு நாள் அவனோடு பேசாமலே அமர்ந்திருந்தார்களாம். அப்படி என்றால் அவனுடைய துக்கம் எவ்வளவு கொடிய துக்கமாக இருக்கும் என்று நீங்களே நினைத்து பாருங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே. சங்கீதக்காரனாகிய தாவீது கூட சங்கீதம் முப்பத்தெட்டு ஆறில் என்ன சொல்கிறான் பாருங்கள். நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன், நாள் முழுவதும் துக்கப்பட்டு திரிகிறேன். வேதனைப்பட்டு நான் ஒடுங்கினேன், நாள் முழுவதும் துக்கப்பட்டு திரிகிறேன். இவ்வாறு துக்கத்தில் இருந்த மக்களை கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். ஆண்டவர் எப்படி யோபை உயர்த்தினார் பார்த்தீர்களா? இறுதியில் பார்க்கும் பொழுது அவன் இழந்த எல்லாவற்றையும் ரெட்டிப்பாய் கொடுத்து கர்த்தர் அவனை உயர்த்துகிறார். இன்றைக்கு நீ துக்கப்பட்டு கொண்டிருக்கிறாயா? அழுது கொண்டிருக்கிறாயா? உன் துக்கம் மகா துக்கமாக இருக்கிறது, தாங்குவதற்கே முடியாத ஒரு துக்கமாக இருக்கிறது. நான் அழுது கொண்டே இருக்கிறேன், இரவும் பகலும் கண்ணீரே என் உணவு என்று சொல்கிறாயா? கொஞ்சம் கவனமாக இரு. சீக்கிரத்தில் கர்த்தர் உன்னை உயர்த்த போகிறார். அவர் உயர்த்தும் பொழுது நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு கர்த்தர் உயர்த்துவார். அதற்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளை, எவ்வளோ துக்கத்தின் பாதையிலே நான் கடந்து வந்திருக்கிறேன். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை மரித்து விட்டார்கள்.
என்னுடைய ஒரே சகோதரன் மரித்து விட்டார். இறுதியில் பார்த்தா என் கணவரும் மரித்து விட்டார். துக்கம், துக்கத்தின் மேல் துக்கம், வெட்கத்தின் மேல் வெட்கம். ஆண்டவரை நம்பி புறஜாதி தெய்வங்களை விட்டு கர்த்தருக்காய் உறுதியாய் வந்து ஊழியத்தில் பாதையில் நின்று கொண்டிருக்கும் பொழுது எனக்கு இவ்வளவு துக்கம் வந்தது. எனக்கு ரெண்டு குழந்தைகள், எட்டு வயசு நாலு வயசு ரெண்டு குழந்தைகள். தனித்து நான் விடப்பட்டு நின்றேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, எல்லோரும் என்னை பார்த்து கேள்வி கேட்டார்கள், என்ன பத்மா நீ ஊழியத்துக்கென்று போனாயே, ஏன் இந்த சின்ன வயதில் முப்பத்தோரு வயதில் கணவனை இழந்து தனித்து நிற்கிறாயே, இனி உன்னால் என்ன செய்ய முடியும்? அவர் பாடினால் நீ கிட்டார் வாசிப்பாய், அவர் பேசினால் நீ மொழிபெயர்ப்பாய், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீமாக ஒர்க் பண்ணீங்க, இப்போ அவர் இறந்துட்டாரு, நீ என்ன செய்ய போகிற என்று பலர் கேள்வி கேட்டார்கள். நீ படித்த படிப்புக்கு வேலைக்கு போகலாம் என்று சொன்னார்கள். இல்லை, துக்கப்படுற என்னை கர்த்தர் உயர்த்துவார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தபடியால் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, பின்னானவர்களை மறந்தேன், முன்னானவர்களை நோக்கி பரம அழைப்பின் பந்தய கர்த்தருக்காக தொடர்ந்து நான் ஓடினேன். இன்று கர்த்தர் என்னை உயர்த்தி இருக்கிறார். எந்த இடத்தில் நான் வெட்கப்பட்டேனோ, எந்த இடத்தில் துக்கப்பட்டேனோ, அதே ஊரிலே பெரிய படைமேய்ச்சி கூட்டத்தை நடத்தி என்னை வெட்கப்படுத்தினவர்களே அந்த கூட்டத்தில் வந்து தேவனை மகிமைப்படுத்தும்படியான ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்தார். உன் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனியான கனத்தை தேவன் கொடுப்பார். உன் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக மாற்றுவார். நொந்து போன உன் உள்ளத்துக்கு ஆறுதலை கட்டளையிடுவார். பயப்படாதே, இனிமேல் இந்த துன்பமும் துக்கமும் உன்னை தொடர்ந்து வருவதில்லை. இனிமேல் ஆசீர்வாதம் தான், இனிமேல் உயர்வு தான், இனிமேல் ஆனந்த களிப்பு தான். கர்த்தர் உன் கண்ணீரை இந்த நாட்களிலே சந்தோஷமாக மாற்றி இருக்கிறார். தேவனுடைய நாமத்திற்கு நாம் மகிமை செலுத்துவோமாக. சங்கீதம் எண்பத்தொன்பது பத்தொன்பது இருபதை நாம் வாசிப்போம். அப்பொழுது நீர் உம்முடைய பக்தனுக்கு தரிசனமாகி சகாயம் சேர்த்தக சக்தியை ஒரு சௌரியவான் மேல் வைத்து ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவனை உயர்த்தினேன். என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன். என் பரிசுத்த தலத்தில் அவனை அபிஷேகம் பண்ணேன். என் கை அவனோட உறுதியாய் இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். அருமையான வார்த்தை. ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவனை நான் உயர்த்தினேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். தாவீதை நான் கண்டுபிடித்தேன் என்று கர்த்தர் சொல்கிறார். தான் உயர்த்த வேண்டும் என்று தேவ சித்தம் வைத்திருக்கிற மக்களை கர்த்தர் தேடிக்கொண்டே இருக்கிறார். அவர்களை கண்டுபிடிக்கிறார், அவர்களை உயர்த்துகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய தாவீதை உயர்த்தினேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவர் தீர்க்கதரிசியாக சாமுவேலை பார்த்து சொல்வார், ஈசாயின் வீட்டிற்கு சென்று அங்கே ஒரு மகனை எனக்காக ராஜாவாக அபிஷேகம் பண்ண என்று. கீழ்ப்படிந்தவராய் அந்த சாமுவேல் கொம்பு தைலத்தை எடுத்துக்கொண்டு ஈசாயின் வீட்டிற்கு சென்றபோது அந்த ஈசாய் மிகவும் மகிழ்ச்சி கொண்டு படித்த பட்டதாரியான பதவியில் இருக்கின்ற அப்படிப்பட்ட திறமை உள்ளவன், உலர்ந்த உயர்ந்த தோற்றம் உள்ளவன், அழகுள்ளவன், எல்லா மகனையும் ஒவ்வொன்றாக அவருக்கு முன்பாக கடந்து போக பண்ணும் பொழுது ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? இதையும் நான் தெரிந்து கொள்ளவில்லை, இதனையும் தெரிந்து கொள்ளவில்லை, என இதனையும் தெரிந்து கொள்ளவில்லை. இறுதியாக கேட்கிறார், இன்னும் ஒரு மகன் இருக்கிறானா? ஆம், இருக்கிறான், ஆனால் அவன் ஆடு மேய்க்கிறவன். என்னை கேட்டுக்கொண்டிருக்க கர்த்தருடைய பிள்ளை, இப்படிப்பட்ட ஒரு பெரிய விருந்திலே, வீட்டில் இருக்கும் ஒரு பண்டிகையிலே அவனை சேர்த்து கொள்ளவில்லை. பெற்றோர்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறான், தன்னுடைய சொந்த பிரதர் சகோதரர்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறான். யாரும் அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை இப்படிப்பட்ட ஒரு பெரிய அரிய சம்பவம் வீட்டிலே நடக்கிறது என்றால். கர்த்தர் அவனை கண்டுபிடித்தார். ஆட்டின் பிறகே திறந்த தாவீதை அழைத்து வந்தார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், அவன்தான் இவன், இதுவரையிலும் இதனையும் தெரிந்து கொள்ளவில்லை, இதனையும் தெரிந்து கொள்ள வேண்டிய அக்ரை அக்ரணையில் சொன்ன ஆண்டவர் இவனை பார்த்தபோது உயர்தனையில் சொல்கிறார். எப்படி? இவன்தான் அவன், அவனை அபிஷேகிக்கின்றார். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் தாவீதை அபிஷேகித்தது மட்டுமல்ல, கண்டுபிடித்தது மட்டுமல்ல, அவனை உயர்த்தினார். எப்படி உயர்த்தினார் தெரியுமா? சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அவனை ராஜாவாக மாற்றினார். ஆகவே தான் தாவீது சொல்வான், ஆட்டின் பிறகே தெரிந்த என்னை சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக்கின தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று அவன் சொல்லுவான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கும் அவனை தெரிந்து கொண்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கம் என்ன தெரியுமா? அவன் ஆராதனை வீரனாக இருந்தான். Is a worshipper. கடவுளுடைய இதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அவரை ஆராதிக்கிற ஒரு நபராக நீ இருப்பாயானால் உன்னை தேடி கொண்டிருக்கிறார். God is seeking for true worshipper. உண்மையாய் அவரை ஆராதிக்கிற மக்களை அவர் தெரிந்து கொண்டு அவர்களை உயர்த்துகிறார். அதற்காக தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. அது மட்டுமல்ல, புறஜாதிகள் மத்தியிலே கர்த்தர் அவனை உயர்த்தினார். ஏனென்றால் அவனை தெரிந்து கொண்டார், அவனை கர்த்தர் கண்டுபிடித்தார். அதற்காக தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று நாளாகமம் பதினாலாம் அதிகாரத்திற்கு நாம் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். தீருவின் ராஜாவாகிய ஈராம் தாவீதினிடத்திலே ஸ்தானாதிபதிகளை அவனுக்கு ஒரு வீட்டை கட்டுவதற்கு கேதுரு மரங்களையும் தச்சரையும் கல்தச்சரையும் அனுப்பினான். கர்த்தர் தன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் திடப்படுத்தி இஸ்ரவேல் என்னும் தம்முடைய ஜனத்து ஜனத்து நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை உயர்த்தினார் என்று தாவீது அறிந்து கொண்டான். எருசலேமிலே தாவீது பின்னும் அநேக ஸ்திரீகளை விவாகம் பண்ணி பின்னும் குமாரையும் குமாரத்திகளையும் பெற்றான். பாருங்கள், கர்த்தர் எவ்வாறு புறச்சாதி ராஜாக்கள் மத்தியிலே உயர்த்தினபடியால் புறச்சாதி ராஜாக்கள் இவனுக்காக வீட்டை கட்டுறதுக்கு கேதுரு மரங்களையும் தச்சரையும் கல்தச்சரையும் அனுப்பினார்கள். அவனுடைய தேசத்திலே மட்டும் அவன் உயர்த்தப்பட்டவனாய் அறியப்பட்டது மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கும் ராஜாக்களுக்கும் அதை ஆண்டவர் தெரியப்படுத்தி இருக்கிறார். அவர்கள் இவனோடு கூட வந்து நண்பர்களாய் மாறி இருக்கிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்க கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மற்றவர்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கும் பொழுது கர்த்தர் உன்னை ஒரு பெரிய ராஜாவாய் உயர்த்தும்படி அவர் திட்டம் வைத்திருக்கிறார் என்றால் அவர் நமக்கு கொடுக்கும் உயர்வு எத்தனை ப பெரியது. மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் அவளை உயர்த்தி இருக்கிறார். ஆம், நிச்சயமாகவே நீ எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு, நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கர்த்தர் உன்னை உயர்த்துவார். இதற்காக தேவனுடைய நாமத்தை நான் துதிக்கிறேன். என் வாழ்க்கையில நான் புரிந்து கொண்டேன். ஒரு குட்டி கிராமத்தில் பிறந்த ஒரு பெண் நான். ஆனால் கர்த்தர் நான் தேடினபடியால், அவரை பின்பற்றி வந்தபடியால், நான் உத்தமமாக இருந்தபடியால் இன்றைக்கு கர்த்தர் என்னை உயர்த்தி இருக்கிறார். பல தேசங்களுக்கும் ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். அதற்காக தேவனுடைய நாமத்தை நான் உயர்த்துகிறேன். உன்னுடைய தேசம் மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கும் தேசங்களும் உன்னை அறியும், அவர்களும் உன்னோடு கூட நண்பர்களாய் இருப்பார்கள். இந்த அளவிற்கு கர்த்தர் உயர்வை கொடுப்பார் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரித்துக் கொள்ளவும் பண்ணுவார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவர்களின் அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்கிற வார்த்தை எனக்கு ஆறுதலாக இருக்கிறது. லாசரு என்று ஒரு பிச்சைக்காரன் இருந்தான். பெரிய ஒரு ஐஸ்வர்யவான் வீட்டு வாசல்ல அவன் படுத்து கிடந்தான். அவன் உடலெல்லாம் பருக்களாக இருந்தது. நாய்கள் வந்து அவனுடைய புண் புண்ணை நக்கிற்று. இப்படிப்பட்ட ஒரு புழுதியில் இருந்த ஒரு நபரை குறித்து தான் வேதம் சொல்கிறது. ஒரு நாள் அந்த ஐஸ்வர்யவான் அவனை பார்த்து விட்டு, உனக்கு வீடு இல்லையா பிச்சைக்காரா, உன்னுடைய டாக்டர் யார் என்று கேட்கும் பொழுது, எனக்கு யாரும் இல்லை, ஆனால் ஒரு நாள் நான் மரித்தால் பரலோகம் என்கிற ஒரு வீடு இருக்கிறது என்கிற தன் நம்பிக்கையை நான் அறிக்கையிட்டான். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, ஒரே நாளிலே ஐஸ்வர்யவான் மரித்து போனார்கள். இந்த லாசரு மரித்து போனான். லாசரு ஆபிரகாமுடைய மடியிலே கொண்டு போய் விடப்பட்டான். இந்த ஐஸ்வர்யவான் நரகத்திலிருந்து கண்களை ஏறிட்டு பார்த்தான் என்று சொல்கிறது. அப்பொழுது ஆபிரகாம் மடியிலே லாசரு ஆறுதல் படுத்தப்படுகிறதை இந்த ஐஸ்வர்யவான் பார்த்து சொன்னான், ஐயா, இந்த லாசருடைய கடைசி வரல ஒரு சொட்டு தண்ணி என்னுடைய தாகம் தீர்க்கும்படி கொடுப்பதற்கு அவனை அனுப்ப வேண்டும் என்று கேட்டான். இல்லை பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, அப்படிப்பட்ட ஒரு தொடர்பு இல்லாமல் போயிற்று. உலகத்தில் மனிதன் வாழும் பொழுது எப்படி வாழ்கிறான் என்பது ரொம்ப முக்கியம். அவன் பெரிய கோடீஸ்வரனாய் மாடி வீட்டில் வாழ்கிறான், பணத்திலே புரளுகிறான் என்றல்ல, அவன் பரலோக நம்பிக்கை உள்ளவனாய் இருக்கிறானா, அவனை கர்த்தர் உயர்த்துவார். புழுதியிலிருந்து அவனை கர்த்தர் உயர்த்தி ஆண்டவர் அவனை ராஜாக்களோடு உட்கார வைத்திருக்கிறார். ஆம், ராஜாக்கள் அவனோடு கூட உட்கார்ந்திருந்தார்கள். மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கும்படி அவனுக்கு அருளப்பட்டது. ஆமா, மகிமையான ஒரு பரலோகத்தை சுதந்திரிக்கும்படி ஏழை லாசருவுக்கு அருளப்பட்டது. அதற்காக தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இம்மையில் மட்டும் உயர்த்தப்படுவதை குறித்து கரிசனையாய் இருக்க வேண்டாம். மறுமையிலும் கர்த்தர் நம்ம உயர்த்த போகிறார் அல்லவா, தூதர்கள் மத்தியிலே நிறுத்த போகிறார் அல்லவா. இதை நினைத்து நாம் தேவனை துதிப்போமா பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே? ஆம், ஆண்டவர் நம்மை உயர்த்துகிற தேவன். தேவன் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் கொடுத்து மனிதனை உயர்த்துகிற தேவன். ஆபிரகாமை குறித்து பார்க்கிறோம்.
அவன் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவன் என்று தான் நாம் பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, விக்கிரக சிலைகளை செய்து விற்று அதனால் வர வருமானத்தில் வாழ்ந்தவனாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் அவனை அழைத்த போது கோடீஸ்வரனாய் கர்த்தர் மாற்றுகிறார். அவன் எப்படி சொல்கிறான் தெரியுமா? ரெண்டாயிரம் ஷெக்கல் கோல்டு என்னால் காணிக்கை கொடுக்க முடியும் என்று அவன் சொல்கிறான். ஆ பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, இப்பொழுது தங்கத்தினுடைய விலை உங்களுக்கு தெரியும். ஒரு சாவரின் கோல்டு கூட காணிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு யாரும் இல்லை. ஆனால் ரெண்டாயிரம் ஷெக்கல் கோல்டை நான் காணிக்க வைப்பேன்னு சொல்லி அவன் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் அவனை உயர்த்தினார். அதற்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். அழைப்புக்கு இணங்கின மனுஷன், தன்னை அர்ப்பணித்த மனுஷன், அனைத்தையும் விட்டுவிட்டு கர்த்தர் காண்பிக்கும் தேசத்திற்கு போக வேண்டும் என்று அர்ப்பணித்த மனிதன் வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். நோவாவுக்கோ வென்றால் கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்று வேதம் வசனம் சொல்கிறது. பவுலப்போ சொல்ற, நான் இருக்குது நிர்மூலமாகாமல் இருப்பது தேவனுடைய சுத்த கிருபை. அப்படி இரக்கத்திற்கு முடிவில் அன்புக்கு அளவே இல்லை. பவுல் அப்போஸ்தலன் வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூ. அவன் சரீரத்தில் ஒரு வேதனை, வியாதி இருந்திருக்கிறது. என்னவென்று எனக்கு தெரியாது. ஆனால் அது தன்னை விட்டு நீங்கும்படியாக அவன் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறான். ஆனால் ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார். உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த சூழ்நிலை நீங்கள் போய்கொண்டிருந்தாலும் சரி, எந்த வியாதியோ வேதனையோ கடந்தல்லையோ கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, அற்புதமான வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும். அந்த கிருபை உனக்கு இருந்தால் இந்த உலகத்தில் எந்த துன்பமும் துன்பமும் தெரியாது. No testing and trial can outweigh the grace of God. My grace is sufficient for you. In a weak moment my strength will be manifested. நீ பலவீனமாக இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். ஏனென்றால் என் கிருபை உனக்குள்ளே கிரியை செய்யும். ஆம், கிருபை மட்டும் கிரியை செய்யாவிட்டால் இன்று நம்மால் வாழவே முடியாது. கர்த்தர் உயர்த்தின பக்தரெல்லாம் பாருங்கள், அவர்கள் கிருபை பெற்றவர்களாக இருந்தார்கள். வேதம் சொல்றது, நோவாவுக்கோ என்றால் கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆம், ஆண்டவர் இந்த உலகமெல்லாம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கும் பொழுது எனக்காக ஒருவன் இருக்கிறானா என்று பார்ப்பதற்காய் கர்த்தர் இறங்கி வந்தாராம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நோவாவுக்கோ என்றால் கர்த்தரின் கண்கள் கிருபை கிடைத்தது. கர்த்தருடைய பார்வையிலே ஒரு மனிதன் நீதிமானாய் இருக்கிறவனாய் கர்த்தர் கண்டார். அவனுக்கு கிருபை கிடைத்ததுனால் என்ன கிடைத்தது? வாழ்வே கிடைத்தது. எப்படி? உலகமெல்லாம் அழிந்து கொண்டிருக்கும் பொழுது அவனை காக்கும்படியாக ஒரு பேழையை கர்த்தர் அவனுக்காக உண்டாக்கினார். உலகமே அழிந்தது, ஆனால் நோவாவும் அவனுடைய குடும்பமும் பத்திரமாய் பேழைக்குள்ளே காக்கப்பட்டார்கள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னை தாழ்த்தும் போது தேவன் கிருபை கொடுக்கிறார். அந்த கிருபையானது உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையே பாதுகாப்பதற்கு போதுமானதாக இருக்கிறது. ஆகவே இந்த பெரிய ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக உன்னை நீயே தாழ்த்துவியா? மோசேக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அவன் ஆண்டவரை பார்த்து கேட்பான், ஆண்டவரே, நீ நீர் என்னோடு கூட வராவிட்டால் இந்த இடத்திலிருந்து என்னை கொண்டு போக வேண்டாம், உங்களுடைய பிரசன்னம் எனக்கு வேண்டும் என்று கேட்கிறான். அப்பொழுது கர்த்தர் சொன்னார், நான் என் பிரசன்னத்தை நான் உனக்கு தருகிறேன். அப்புறம் கேட்பாங்க, பிரசன்னம் என்னோடு கூட இருக்கிறது என்று எனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். கர்த்தர் சொன்னார், உனக்கு நான் இளைப்பாறுதலை கட்டளையிடுவேன். இந்த இளைப்பாறுதலும் பிரசன்னமும் எப்படி வந்தது என்றால், நோவாவுக்கோ வென்றால் கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தருடைய கண்களிலே நோவாவுக்கு கிருபை கிடைத்தபடியால் என்ன நடந்தது தெரியுமா? அவனுக்கு பிரசன்னத்தை கொடுத்தார், இளைப்பாறுதலை கொடுத்தார். அதற்கு மேலாக தேவன் அவனுக்கு தன் மகிமையும் காண்பித்தார். இன்றைக்கும் நீ உன்னை நீயே தாழ்த்துவியானால், கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து நிற்பாயானால் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். எப்படி உயர்த்துவார் தெரியுமா? ஒரு பாதுகாப்பான பேழை உனக்காக உண்டாக்கி அந்த பாதுகாப்பான பேழைக்குள் உன்னை வைத்து அழியும் உலகத்தில் உன்னை பத்திரமாய் பாதுகாப்பார். அந்த பேழைதான் கிறிஸ்து. நீ கிறிஸ்து இயேசுக்குள் ஒருவன் இருந்தால் பழையவை எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாகிறது. தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். பிரியமான கர்த்தருடைய பவுலுக்கு தேவ கிருபை கொடுக்கப்பட்டது. என் கிருபை உனக்கு போதும் என்று ஆண்டவர் சொன்னார். அவனுடைய வியாதியிலே, வேதனையிலே, துக்கத்திலே, துன்பத்திலே என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார். அவன் ஆகவே அவன் சொல்லுவான், என் பலவீனங்களை குறித்தே நான் மேன்மை பாராட்டுவேன். I glory in my weakness. நான் அவ்வாறு அந்த பலவீனத்தில் நான் வந்து தேவனை மையப்படுத்துகிறபடியால் பலவீனத்திலே பலன் கொண்டார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. உன் பலவீனத்திலே நீ பலன் கொள்ள வேண்டும் என்றால் தேவ கிருபை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவ கிருபையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டால் உன்னை நீயே நீ தாழ்த்த வேண்டும். அப்பொழுது கர்த்தர் உயர்த்துவார். ஆண்டவர் பவுலை உயர்த்தினார், நோவாவை உயர்த்தினார், உன்னையும் உயர்த்துவார். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை உயர்த்தும் பொழுது ஒருவனும் வீழ்த்த முடியாது. எட்டாத உயரத்துல கன்மலையில வைத்து காலை உறுதிப்படுத்தி அவரை துதிக்கும் புதிய பாடலை நம் நாவிலே கொடுத்து நம்மை உயர்த்துகிற ஒரு தேவன். நீ தாழ்த்தப்பட்டிருக்கிறாயா? நிந்திக்கப்பட்டிருக்கிறாயா? அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறாயா? தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறாயா? இதுதான் வாழ்க்கையா என்று கதறி கொண்டிருக்கிறாயா? உன்னை நீயே தாழ்த்து கர்த்தர் எட்டாத உயரத்துக்கு உன்னை உயர்த்தி உன்னை சுத்தி உன்னை நிந்தித்தவர்கள் அண்ணாந்து பார்க்கும்படி கர்த்தர் வைப்பார். அப்படிப்பட்ட அற்புதம் உன் வாழ்க்கையில் நடக்கும். ஜெபிப்போமா? அன்பு இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஆண்டாண்டு காலம் இதுவரையிலும் கர்த்தர் எங்களை நடத்தி வந்தீர், அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. திரும்பி பார்க்கிறோம்ப்பா, ஒளியான சேற்றில் ஆழமான படுகுழியில புழுதியில் இருந்து எங்களை ஆண்டவரை அழைத்து வந்திருக்கிறீர். எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணியிருக்கிறீர். எங்கள் தலைகளை உயர்த்தி இருக்கிறீர் ஆண்டவரே. குப்பையிலிருந்து எடுத்தவனுடைய தலையை உயர்த்துகிற தேவன், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசப்பா. நான் உயர்த்துவேன் என்று சொன்னீரப்பா. அந்த உம்மால் வருகிற உயர்வுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம்.
எப்படி தாவீதை ஆட்டின் பிறகே சென்றவனை ராஜாவாக சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாய் நீ மாற்றின், அதுபோல் என்னை கேட்டுக்கொண்டிருக்கும் பக்தர்களை ஆண்டவரை நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு நீ உயர்த்த வேண்டும் என நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, உடைய ஊழியத்திலே உயர்த்தும், வேலையிலே உயர்த்தும், சரீரத்திலே பலனையும் சுகத்தையும் கொடுத்து உயர்த்தும், ஐஸ்வர்யத்தை கொடுத்து உயர்த்தும் ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்பை கொடுத்து உமது பிள்ளைகளை உயர்த்த வேண்டும் என்று கெஞ்சுகிறேன். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி மன்றாடுகிறேன் பரமபிதாவே, ஆமென்.